Never have I ever accidentally said I love you to someone.
Okay.
Accidentally சொன்னதில்ல, பட் தெரிஞ்சு இப்ப இந்த காலேஜ்ல ஒரு பையனை பத்தி சொன்ன ஞாபகம் இருக்கா, இந்த ஃபீல் my love.
தெரிஞ்சே சொல்லியிருக்கேன். ஆ.
அது வந்து அந்த பையன் பாவம், அவன் மேல பெரிய தப்பு கிடையாது.
ஆ.
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என் சீனியர்ஸ்.
ஆ.
ரேகிங் இருந்தது ஃபர்ஸ்ட் மந்த்.
ஆ.
அப்போ ஜன்னல் திறந்துட்டு கண்ணை மூடிட்டு பிளைண்டா யாரை பார்த்தா I love you சொல்லிடணும் அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. ஆ.
அப்ப நான் இவங்கிட்ட I love you சொன்னேன்றது வந்து மூணு வருஷம் கழிச்சுதான் எனக்கே தெரிஞ்சது. எனக்கு அவ்வளோ கடுப்பா அந்த ஏன் இப்படி பண்றா, ஏன் இப்படி பண்றா, ஹெச்ஓடி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் நான்.
ஆ.
ஐயோ ரொம்ப டார்ச்சர் பண்றான்னு. அவ எவ்வளோ பனிஷ்மெண்ட் வாங்கினாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன பண்ணாலும் அவன் சிரிச்சுட்டே நிற்பான், பின்னாடியே நிற்பான்.
இல்ல, அப்ப அந்த ஃபீல் my லவ்க்கு நீங்க தான் வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கீங்க.
அதான் அதான் எனக்கு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியும். He is one year senior. So அவங்க ஃபோர்த் இயர் போகும்போது எனக்கு தெரியும், ஐயோ இது கார்.
okay.
என் பையன் வந்து எனக்கு ஒரு புக் ஃபுல்லா லவ் லெட்டர் எழுதி கொடுத்துருக்கான், மூணு வருஷம் எழுதுனது.
அச்சோ! யாரு சாமி நீ? எங்களுக்கே உங்கள பார்க்கணும் போல இருக்கேங்கிற மாதிரி.
It's is very special. அதை நான் மறக்கல பாருங்களேன் விஷயம்.
ஆ.
வெரி அந்த அந்த புக் என்கிட்ட இருக்கு, ரொம்ப இம்ப்ரெசிவ்.
ஸ்வீட் கை.
அப்ப எனக்கு தமிழ் படிக்க தெரியாது. தமிழ் எழுத கத்துக்க படிக்கிறதுக்கு அப்புறம் அந்த புக்கு படிக்கும்போது அப்பா அவ்வளோ ஃபீல் பண்ணி இருக்கா அப்படின்னு.
ஐயோ! ஓகே.
எஸ், அப்போ அது சொல்லியிருக்கேன். ஆனா ஆக்சிடென்டல்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு அளவு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
சோ.